மேலப்பட்டமங்கலத்தில் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய நாடக மேடை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திறந்து வைத்தார். சிவகங்கை மாவட்டம் கள்ளல் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலப்பட்டமங்கலம் கிராமத்தில் புதிய கலையரங்கம் கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றின் கீழ் ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் இந்த கலையரங்கம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறக்கப்பட்டது. ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சிவராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு கலையரங்கம் கட்டிடத்தை திறந்து வைத்தார். முன்னதாக மேலப்பட்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர் மகாலிங்கம், திமுக ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட குழு உறுப்பினர் மஞ்சரி லட்சுமணன், கீழையூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம், கீழப்பட்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரம்லா மற்றும் திமுக கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ஒரு எழிலாய்ந்த ஒரு கலையரங்கத்தை இங்கே அமைத்து அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நடைபெறக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய திட்ட இயக்குனர் உள்ளிட்ட அனைத்து ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அலுவலர்கள், அதே போல இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், ஊர் பெரியவர்கள், அம்பலகாரர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்த அன்பு நண்பர்கள், ஊடகம் பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள், காவல்துறை நண்பர்கள், மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த அன்பு சகோதரிகள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களுடைய சுற்றுப்பயண நிகழ்ச்சி, அதைத் தொடர்ந்து இப்பொழுது பதினோரு மணி அளவில் மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த குழுக்களுடைய உறுப்பினர்களுக்கு சற்றொப்ப மூவாயிரம் கோடி ரூபாய் அளவில் வங்கி கடன் போன்றவற்றை வழங்குகின்ற நிகழ்ச்சி காணொலி காட்சி வாயிலாக நம்முடைய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை மதுரையிலிருந்து தொடங்க இருக்கிறார்கள். சிவகங்கையில் நானும் நம்முடைய உயர் அலுவலர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வோடு மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பெருந்திரளாக திரண்டிருக்கின்ற உங்கள் மத்தியில் நான் நீண்ட நேரம் இருந்து உங்களோடு உரையாடி செல்ல முடியவில்லை என்பதற்காக என்னுடைய வருத்தத்தை இந்த நேரத்திலே தெரிவித்து பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டு, இன்று தொடங்கப்படுகின்ற இந்த சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக அமையப்பெற்றிருக்கின்ற இந்த கலையரங்கத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இன்னும் என்ன தேவைகள் இருந்தாலும் அவற்றையும் எதிர்காலத்தில் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை தந்து, தொடர்ந்து எனக்கு பொது வாழ்க்கையில் ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருகின்ற உங்களுக்கு என்றைக்கும் என்னுடைய பணி தொடரும் என்று கூறி, கிராம மக்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் அனைவருக்கும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.